ஹலோ மக்களே! இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். பாவக்காய் குழம்பு. குழம்புன்னு சொல்ல முடியாது, தொக்குன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு ரெசிபி. அது கசப்பே தெரியாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் நிறையாவே ஆயில் போட்டுக்கோங்க. பாவக்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு ஆயில் போட்டுட்டு ரெண்டு பெரிய பெரிய பாவக்காய் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கிட்டே இருந்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சி கலர் மாதிரி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கணும் ஒரு ஓரமாக. மறுபடியும் அதே கடாயில் ஆயில் போட்டுட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா ஒரு ரெண்டு மூணு, ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம், அதனால மிளகா கம்மியாக சேர்த்துக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு ஒரு கை ஃபுல்லாக. இது கொஞ்சம் நிறையா வெங்காயம் சேர்த்திங்கன்னா கசப்பு தெரியாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா பாவக்காய், அதை வந்து போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடியும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த தொக்குக்கு நம்ம இன்றைக்கி புளி ஆட் பண்ணி செய்ய போகிறோம். இதுவே தக்காளி போட்டு செய்கிற மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் நல்லாயிருக்கும், அந்த ரெசிபி நல்லாயிருக்கும். இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு, காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது மூடி போட்டோம்னா இது நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றின புளி தண்ணி இதெல்லாம் குறைஞ்சி காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து ஒரு கால் கப் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து நிறையா ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த கசப்பெல்லாம் குறைச்சி நல்லாவே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டான பாவக்காய் தொக்கு ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டு அவங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். Thank you.